வணக்கம் நண்பர்களே. தவெக சார்பில் அந்த கட்சியோட நிர்வாகிகள் ஒவ்வொருத்தராக வெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனை நாள் ஏதோ ஒரு பொந்துக்குள் பது பதுங்கி கொண்டிருந்த அந்த எலிகள் எல்லாம் இப்போது மெல்ல மெல்ல வெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பின்னாடி பேக்கண்டில் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தைரியம் காரணமாக இப்போ வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா தொடர்ச்சியாக பொய்களை மட்டுமே பேசுகிறாங்க. அவங்களுக்கு பொய்யை தவிர வேறு எதுவுமே பேச தெரியாது. வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை கூட உண்மை பேச பேசி அறியாத ஒரு கூட்டம் எதுன்னா இந்த தவெக கும்பல் தான். அதனுடைய விளைவு தான் வந்து இப்போ அந்த கரூர் சம்பவத்துக்கு மீண்டும் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பழி போட ஆரம்பிச்சிருக்காங்க. தாங்கள் தான் காரணம்ன்றது அவங்களுக்கு தெரியும். தங்கள் தலைவர் விஜய் தாமதமாக வந்தது தான் காரணம்னு நல்லா தெரியும். இந்த மக்கள் எல்லாம் வந்தது யாருக்காக, யார் அரேஞ்ச் பண்ணது, யார் இவங்களெல்லாம் கூட்டினது, யார் வந்து வழி நடத்துனது, யார் வந்து அவங்களுக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து தலைவர் பேசுவார், தளபதி வருவார் அப்படின்னு அங்கே நின்று பேசுனது யாருன்றது எல்லாமே தெரியும். எல்லாமே ரெக்கார்டில் இருக்கு, எல்லாமே ரெக்கார்டில் இருக்கு, வீடியோ பதிவுகளாக இருக்கு, போலீஸ்கிட்ட இருக்கு, சிபிஐ கிட்ட இருக்கு, நீதிமன்றத்துக்கிட்ட இருக்கு. ஆனால் இவ்வளவு இருந்தும் மனதார ஒரு பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க. போலீஸ் தான் இதுக்கு காரணம், போலீஸ் தான் காரணம்ன்றாங்க, திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே சொல்றாங்க. அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி கொண்டு ஒரு நபர் வந்து நேற்று பேசுகிறார். இதற்கெல்லாம் காரணம் வந்து அரசு தான் அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு. போலீஸ் மேலதான் எங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்றாரு. நீ யாரா சந்தேகப்படுறதுக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல இதை சொல்ல? என்ன நடந்ததுங்கிறது மக்களுக்கு தெரியும். நீ சொல்ற குற்றச்சாட்டு எதுக்குமே ஆதாரம் இல்லை, உன்னால எதற்குமே ஆதாரத்தை சமர்ப்பிக்க முடியல. இன்னொன்னு, வெளியில் பொதுவெளியில் பத்திரிகையாளர்களிடம் இந்த மாதிரி பேசுகிற இந்த தற்குறிகள் நீதிமன்றத்துக்கு போனா இது விபத்து, எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்றாங்க. அப்போ எப்படிப்பட்ட விஷம கூட்டம் எதுன்னு பாத்துக்கோங்க. ரொம்ப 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 ஆபத்தானவங்க. அதான் சொல்றேன்ல, அந்த அணுக்கழிவை விட மிக ஆபத்தான இந்த குப்பைகள் இவங்கெல்லாம். ஏன்னா மனசார பொய் சொல்றான், தெரிஞ்சே பொய் சொல்றான். இவங்க இவங்க இந்த சமூகத்துக்கு எப்படிப்பட்ட ஆபத்து, மக்கள் எந்த அளவுக்கு இவங்க மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாளைக்கு இதை விட இன்னும் பெரிய விபத்து, இதை விட பெரிய கொடூரத்தை வந்து இவங்க அரங்கேற்ற தயங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த நாற்பத்தோரு பேரை கொன்ற அந்த சம்பவம் எந்த அளவுக்கு வந்து பர பாப்புலர் ஆகியிருக்கு, எந்த அளவுக்கு மக்களை நம்ம பத்தியே பேச வச்சிருக்கு அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. டேய், இது எவ்வளோ பெரிய தப்புடா, இது ஒரு எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு அந்த தப்பு நமக்கு ஒரு மிகப்பெரிய பாப்புலாரிட்டி கொடுத்துருச்சு அப்படின்ற திருப்தியோட உக்காந்துட்டு இருக்கோம் அப்படின்றத அவங்க யோசிச்சு பார்க்கல.
ஆக இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம செஞ்சா மக்கள் மத்தியில நமக்கு இப்போ எந்த கெட்ட பேரு இல்லைன்னு அவன் நம்புறான். இவங்கெல்லாம் வந்து அந்த அழுது வீடியோ அனுப்புனவங்க, அண்ணா நீங்க சாப்பிடுங்கண்ணா, மெலிஞ்சு போயிட்டீங்க, நல்லா வந்து தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, அதை தவிர அவன் வேற ஒன்றும் செய்யறது இல்லை, அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதுல இந்த தற்குறிங்க வேற வந்து அழுதுகிட்டே வீடியோ பதிவு அனுப்புதுங்க. இது எல்லாம் பார்க்கும்போது வந்து அவனுக்கு போதையினுடைய உச்சம் இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. ஏன்னா இவங்க இந்த நாற்பத்தோரு பேரை செத்ததுங்கிறது இவங்களுக்கு எந்த வகையிலையோ வருத்தத்தையோ அல்லது தன் தன் மீது கோபத்தையோ ஏற்படுத்தலை, மாறாக தனக்கு இன்னும் ஆதரவு அதிகரிக்குது அப்படின்னு அவன் நம்புறான். அப்போ இன்னும் தைரியமாக இதை போன்ற ஆபத்துக்களை, இதை போன்ற கோர சம்பவங்களை அரங்கேற்ற இவங்க தயங்க மாட்டாங்க. அது அரசுக்கு புரியணும், மக்களுக்கு புரியணும், இவன் கூட்டத்துக்கு கூடுறாங்களே அவங்களுக்கு இது ரொம்ப தெளிவாக புரியணும். நாளைக்கு இதை விட மோசமான ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டு இதே போல ஒரு முப்பது நாள் குப்பர்க்க வந்து படுத்துட்டு அதன் பிறகு இதே மாதிரி சம்பவங்களை அரங்கேற்றவும் தயங்க மாட்டான் விஜய். ஏன்னா அவனுடைய பாணியே வந்து அதுதான். இங்க அரசியல்ல இதுவரை வழக்கமாக இல்லாத நிகழ்வுகளை வழக்கமா மாத்துறான். கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம, கூச்சமே இல்லாம, வெக்கமே இல்லாம அதை அவன் செய்யறான். அதை கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிற மீடியாக்கள் வந்து அதுக்கு கவரேஜ் கொடுக்குறாங்க. அதை மிக மிக ஒரு ஒரு கேவலமான செயல் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்தில் உள்ள நடுநிலையாளர்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்குறாங்க. அது தருகிற தைரியத்தில் தொடர்ச்சியாக அவன் வழக்கத்துக்கு மாறான செயல்களை வழக்கமாக்கி கொண்டே வர்றான். நான் பல பல முறை நான் சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்றேன். ஆரம்பத்திலிருந்து விஜயுடைய அரசியல் அணுகுமுறையை பாருங்க. எதையும் மக்களை தேடி போய் அவன் செஞ்சதே இல்லை. ஒரு போராட்டம் அப்படின்னா கூட நீங்க என் வீட்டுக்கு வாங்க, போராட்டத்துக்கு நான் ஆதரவு தரேன் அப்படிதான் சொல்றானே தவிர, நான் வரேன் உங்க இடத்துல உட்காந்து நான் உங்களுக்காக பேசுறேன் அப்படின்னு அவன் சொல்றது இல்லை. அதே போல இந்த கூட்டம் என்பது திட்டமிட்டு உருவாக்கப்படுகிற ஒரு கூட்டம். இவங்கெல்லாம் வந்து தானாக வந்து சேர்றதில்லைங்கிறத நான் பல சம்பவங்களை சொல்லியிருக்கேன். இவன் யாருக்கும் சொல்லாமல் தானாக ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்துல எந்த விதமான கூட்டமும் சேர்றதில்லை. பத்து பேர் இருபது பேர் கூட சேர்றதில்லை. அனிதா மரணத்துக்கு போனா அந்த இடத்துல இவனை பார்க்க எத்தனை பேர் வந்தாங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பதினஞ்சு பேர், ஹார்ட்லி பிப்டீன் பர்சன்ஸ். அஜித் குமாரோட வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க போனா பத்து பேர் கூட வந்து இல்லை இவனை பார்க்கறதுக்கு. இவன் கூட வந்த பத்து பேர் தான் அது. வேற யாரும் வந்து தேடி ஓடி வந்து இவனை அப்படியே கடிச்சு தின்னுல. இங்க மாமல்லபுரத்துல துயரம் விசாரிக்க போறேன்னு சொல்லி போனானே, ஒரு ஈ காக்கா ஒருத்தனாவது எட்டி பார்த்தானா? இத்தனைக்கும் மற்ற இடத்துலயாவது வந்து இவன் வருவானா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா மாமல்லபுரத்தை பொறுத்த வரைக்கும் இவன் வருவான்னு உலகத்தையே தெரியும்.
வந்து ஆறுதல் சொல்ல போறான், ஒரு நாள் முழுக்க அங்க இருக்க போறான்றது கூட தெரியும். ஒரு நாள் முழுக்க விஜய் ஒரு ஹோட்டல்ல இருக்கா, அந்த இடத்த சுத்தி விஜயை பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூட வரல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் திட்டமிட்டு இந்த கூட்டத்தை சேர்க்கிறான், சேர்த்து கொள்றான். எவ்வளவு பெரிய குற்றவாளி இவன். நியாயமா கரூர் துயர சம்பவத்தில் ஏ ஒன் குற்றவாளி விஜய் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே புரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அவனை வந்து பெருந்தன்மையா விட்டு வைக்கிறாங்க. அது எதுக்காக அந்த பெருந்தன்மை அப்படின்னு ஒன்றும் புரியல. ஆக இவர்கள் பொய்யை தவிர எதுவுமே இவங்க இதே கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு, எங்களுக்கு பெரிய ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு, நாங்க வந்தா அடுத்துதான் நான் சிஎம் அப்படின்ற மாதிரியான பொய்களை வெகுஜன மத்தியில பெரிய அளவுக்கு வந்து அவங்க பரப்பிக்கிட்டே இருக்காங்க. நாங்க தான் திமுகவுக்கு எதிர், திமுக தவெக இதுதான் போட்டி, இப்படித்தான் வந்து நாங்க நேரட்டிவ் செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு கூட்டத்திலும் இதை திட்டமிட்டு அவங்க பரப்பிக்கிட்டே இருக்காங்க. உண்மை என்ன? உண்மையில திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான கட்சி அது. டேய், ஒரு பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் கூட போட துப்பு இல்லாத ஒரு கட்சி. வர்ற தேர்தலில் தெரியும் இவங்க டங்கு வேற அந்து போய் அம்மனமா ஓடுறத அடுத்த தேர்தலில் நம்ம பார்க்க தான் போறோம். அப்படிப்பட்ட ஒரு கட்சியின் சார்பாக பேசுறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஒருத்தரா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பேசுவது பூரா பொய். இன்னொரு பக்கம் இந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற இந்த தற்குறி எவ்வளவு பெரிய கட்சி, அந்த கட்சியினுடைய அந்த தலைவர் தலைமை பதவிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், முதல்வருக்கு சமமான ஒரு போஸ்டிங் தான் அது. இந்த ஆளுக்கு அதெல்லாம் தெரியுமான்னே தெரியல, அது புரியுதான்னு தெரியல. ஒரு முதல்வருக்கு சமமான போஸ்ட் அதிமுகன்றது அப்படிப்பட்ட ஒரு மக்கள் பேர் இயக்கம் அது. அந்த கட்சியில உக்காந்துட்டு நேத்து முளைச்ச காலம் இந்த பையன், இவனை வந்து வாடா வாடா கூட்டணிக்கு வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, இது என்ன ஒரு அநாகரிகம் இது. அவன் வர முடியாதுன்னு கரு புளிச்சுன்னு துப்பிட்டான் அவன் முகத்திலேயே. இப்போ எங்க போய் முகத்தை வச்சுப்ப? இப்போ கேட்க கூட முடியாது உன்னால. அவன் வந்தா என்ன வரலன்னா என்ன? அப்படி இடது கையில தட்டி விட்டுட்டு நீ சும்மா ரைட் ராயில வந்து உன் கட்சியை வந்து தேர்தலை நோக்கி கொண்டு போவியா? இவனுக்கு வந்து அதாவது இது ஏதோ பச்சையா சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலே வந்து இதுங்க அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு கட்சி தான். இதுங்களுக்கு வந்து ஒரு கட்டமைப்பு கிடையாது, ஒரு நிர்வாக திறன் கிடையாது, ஒரு ஒழுங்கா பேச தெரியாது, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த தெரியாது. அந்த மாதிரி இடத்துல இருக்கிற ஒரு கேவலமான ஒரு கட்சியை பார்த்து வா வான்னு கூப்பிட்டா அவன் அவன் எப்படி, அவனுக்கு என்ன எவ்வளோ போதை ஏற யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து தேவையா? இந்த கட்சியை வந்து அரசியல் அரங்கில் உள்ள கட்சிகளும் புறக்கணிக்கணும், மக்களும் புறக்கணிக்கணும். அதுதான் சரியான அணுகுமுறை.
தயவு செஞ்சு இவனை ஒரு ஃபோர்ஸாக எடுத்துக்காம இந்த தற்குறி பசங்க கூடுறது, அவங்க கும்பல், இது எல்லாம் வெறி பிடிச்ச அந்த கும்பல், கட்டுப்பாடு இல்லாத கும்பல், எவன் சொன்னாலும் கேட்காத ஒரு கும்பல், அந்த கும்பலோடைய அந்த ஒரு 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 கூட்டத்தை பார்த்து மதிமயங்கி போய் விஜய வா வான்னு கூப்பிடுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேவலம். அவனை கண்டுக்காம அவனை கூப்பிடாம அப்படியே விட்டு பாருங்க, அவன் தானா அழிஞ்சு போயிடுவான். அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவன் காணாம போக போற ஒரு நபர். அவன் திரும்ப சினிமாவில் போயிட்டு வாய்ப்புக்காக ஏங்கி நிற்கிற ஒரு நபரை திரும்ப திரும்ப வந்து அரசியலில் பெரிய ஆளாக்காதீங்க. இது பொய்களால் கட்டமைக்கப்பட்ட கட்சி. அந்த பொய்கள் ஒரே ஒரு தேர்தலை கூட தாங்காது. அந்த பொய்கள் பொல பொலன்னு சீட்டு கட்டு மாதிரி வந்து சிதஞ்சு அழியிறத வந்து நீங்க பார்க்கலாம். இந்த தாவேக்காவினுடைய பேச்சுக்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாதுங்கிறது தான் நமக்கு இருக்கிற ஆதங்கமெல்லாம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? அவன் என்ன சொன்னாலும் அவன் பேசல திணிக்கும். இந்த விஜய்ங்கிறவன் இப்போ வரைக்கும் பேசவே இல்லை. இந்த முப்பது நாள் தாண்டிடுச்சு, இன்னும் கூட வந்து அவன் எதுவும் பேசாம அமைதியா இருக்கான். ஏதோ ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் தகவல் தகவல்னு தகவலா கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கீழே இருக்கிற சில்லற பசங்க அவங்க தான் பேசுறானுங்க. அதுக்கே வந்து இவ்வளோ பெரிய முக்கியத்துவம், இத்தனை விவாதங்கள், டிவியில் லைவ் டிபேட்ஸு, இதெல்லாம் வந்து எதை நோக்கி நீங்க கொண்டு போறீங்க இந்த அரசியல்னு புரியல. திமுக அதிமுக அல்லது களத்தில் இருக்கிற மற்ற கட்சிகள் அவர்களுக்கு முக்கியத்துவம் தருவது தான் நியாயம். இவன் களத்திலேயே இல்லை, எந்த வகையிலையும் மக்கள் பிரச்சனைக்கு நிற்க மாட்டேன்றான், பேசக்கூட மாட்டேங்கிறான். பேசுறதெல்லாம் அபத்தமா அந்த அந்த தற்குறி பயிலுங்க அபத்தமா ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு எதுக்குடா இவ்வளவு முக்கியத்துவம் தரீங்க? எதுக்கு மீடியா கவரேஜ் இவ்வளவு கொடுக்குறீங்க அவங்களுக்கு? ஒன்றும் புரியவே இல்லை. இதுதான் வந்து இந்த மாதிரியான தீய சக்திகளை வளர்த்து விடுறது தான் இந்த அரசியலுக்கு மிக மிக ஆபத்தான ஒரு சூழலை வந்து உருவாக்குது. அது என்னைக்கு புரியும்னு தெரியல.